நான் செய்த தவறுகளினால் ஒருவேளை இப்படி ஆகியிருந்தால் அந்த பாவங்களை மன்னித்து விடு. ஏதோ ஒரு வேளை என்னுடைய கவனக்குறைவினால் நான் சரியாக மருத்துவம் பார்க்காதனாலோ அல்லது வேறு வகையான உணவு இது போன்றவைகளுடைய தாறுமாறான பழக்கத்தினாலோ எனக்கு இந்த நோய் ஏற்பட்டிருந்தால் கண்ணியமானவனே, என் கவனக்குறைவை நீ மன்னித்து என் மீது கருணை காட்டி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நல்ல உடலை பிச்சையாக கொடு அப்படின்னு சொல்லி
அன்றாடி துஆ செய்யுங்க. அந்த நோய் உங்க வாசலை கூட எட்டி பார்க்காது இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல் அமைப்பை மனிதனுக்கு மிக சீராக வைத்திருக்கிறான். அஹ்சனி தக்வீம் என்று சொல்வான். மிகவும் நேர்த்தியான வடிவத்தில் அவனை நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை பற்றி சிலாகித்து சொல்வான். அந்த நேர்த்தியான படைக்கப்பட்ட அந்த படைப்பு, நேர்த்தியாக படைக்கப்பட்ட அந்த படைப்பு, அந்த படைக்கோலம் சிறிது சிதையும் போது சம்பந்தப்பட்டவனுக்கும் மனம் தாங்குவதில்லை, அவனை பார்க்கின்ற கண்களுக்கும் மனம் தாங்குவதில்லை, குறிப்பாக இதயத்தில் வைத்து தாங்குகின்ற அவனுடைய குடும்பத்தாருக்கு தாழவே முடிவதில்லை. அந்த மாதிரி ஒரு படைகோலத்தை சிதைக்கக்கூடிய, அங்கஹீனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடும் கொடும் நோய்தான் பக்கவாதம் என்பது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிரஷர், அதிகப்படியான இரத்த கொதிப்பு, இன்னும் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தினாலும் பக்கவாதம் ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. நாள்பட்ட இரத்த கொதிப்பு கவனிக்கப்படாமலே இருக்கும்போது ஒரு நாள் எல்லை மீறிய கட்டுக்கடுங்காத ஒரு கொதிப்பு நிலை ஏற்படும் போதும் இந்த பக்கவாத நோய் ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. எல்லாவற்றையும் விட மேலாக ரப்புடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் இவைகள் நடக்கின்றன. அதனால் அந்த ரப்பை, அவனுடைய கல்பை குளிர வைத்து கொண்டே இருக்கக்கூடிய காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு இரத்த கொதிப்பு இருக்கிறது என்று சொன்னால் அவனுடைய விஷயத்தில் நீங்கள் அவனை கொதிப்படைய செய்து கூடாது. கோபத்தினால், அதிகப்படியான சினத்தினால் பிறரை நீங்கள் ஏசுவதிலிருந்து, காயப்படுத்துவதிலிருந்து, அவர்களை நீங்கள் பழி தீர்ப்பதிலிருந்து, இவைகளை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இரத்த கொதிப்பை, மாத்திரை மருந்துகள் ஒரு பக்கம், அவனுடைய கருணை ஒரு பக்கம், நிச்சயமாக உங்களுடைய இரத்த கொதிப்பை அல்லாஹ் கட்டுக்குள் கொண்டு வருவான். அந்த இரத்த கொதிப்பின் வெளிப்பாடாக நீங்கள் பிறரை தொல்லை கொடுக்கும் போது, பிறருக்கு நீங்கள் கெட்டதை பயக்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இரத்த கொதிப்பின் மூலமாக பல சோதனைகளை ஏற்படுத்தி விடவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இரத்த கொதிப்புக்கு ஆட்பட்ட மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கப்படக்கூடிய மருந்து, உணவு கட்டுப்பாடு, அதோடு கூடி அல்லாஹ்க்கு பிரியமான காரியங்கள், நல்ல சாந்தமான குணத்தோடு சாந்தமான வார்த்தைகளோடு பயணம் செய்வது அவசியமான ஒன்றாக இருக்கிறது.
இதையும் தாண்டி ரப்பினுடைய உள்ளத்தை ஆசுவாசப்படுத்துகின்ற, குளிர்ச்சிப்படுத்துகின்ற ரப்புடைய அழகான ஒரு ஆயத்தின் மூலமாக நீங்கள் ஷிஃபாவை தேடுவதற்காக ஒரு நன்னோக்கத்தில் அந்த வசீஃபாவை நான் கொண்டு வந்திருக்கிறேன். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்வது போல, படைத்தவனை நீங்கள் புகழக்கூடிய விதத்தில் புகழும் காலமெல்லாம் அந்த ரபுல் ஆலமீன் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருப்பான். அவனுக்கு புகழக்கூடிய விதத்தில்னு சொன்னா கண்ணியம், அந்த கண்ணியத்தை எந்த காலத்திலும் என்ன செய்யக்கூடாது. ஒரு அழகான ஒரு புரிதலோடு ரப்பை புகழ்வது அப்படின்றது வேற. அப்படி ஒரு அழகான புரிதலோடு அந்த ரப்பை ஆசுவாசப்படுத்தக்கூடிய, குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை, அவன் சொல்லக்கூடிய வார்த்தை கத் அஃப்லஹ என்ற அந்த ஜுசுவில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருங்கள். தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். படைப்பாளிகளிலேயே அவன்தான் மிக நேர்த்தியானவன், அழகானவன். இந்த வார்த்தையை நீங்க சொல்ல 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 அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஒத்த பக்கமாக அடிக்கும் பார்த்தீங்களா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மக்கள் படக்கூடிய அவதிகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அந்த ஒத்த பக்கமாக அடிக்கப்பட்ட நோயாளிகள் மாத்திர மருந்தோட சேர்த்து இந்த திக்கரை ஒரு பெரிய என்ன சொல்றது, உயிர் மூச்சை போல லட்சியத்தோட நீங்க என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் சொல்லு. அப்படி தொடர்ந்து நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பினுடைய கருணையினாலும் அவனுடைய கிருபையினாலும் நீங்க சொல்ல சொல்ல தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், படைப்பாளிகளிலேயே மிக அழகானவனே நீ பரக்கத் பெற்று விட்டாய், அல்லாஹ் பரக்கத் பெற்று விட்டான் அப்படின்னு சொல்ல சொல்ல, ரப்பே நீ அழகாக படைக்கப்பட்ட இந்த உடல் சீர்குலைந்து போய் கிடக்கிறது பக்கவாதத்தினால், நான் நடக்க முடியவில்லை இறைவா, நான் செல்கின்ற போது விசுக்கு விசுக்கு என்று ஒத்த கை இல்லாம ஒத்த கையை அப்படி தூக்கிக்கிட்டு அங்கஹீனமாக நடந்து செல்கிறேன் இறைவா, எனக்கு வாய் சரியாக வர மறுக்கிறது இறைவா, என் கால்கள் சரியாக வர மறுக்கிறது இறைவா, என்னை படைத்த ரப்பே என் மீது கருணை காட்டு இறைவா, என்னை 4 பேருக்கு மத்தியில் கண்ணியமானவனாக நடைபோடச் செய் இறைவா. யா அல்லாஹ் ரப்பே, நான் எப்படி அழகாக நடந்தேன், எப்படி அழகாக நான் போனேன் வந்தேன், ஆனால் இன்று நான் இப்படி ஒரு பரிதாப நிலைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டேன். உன்னை தவிர வேறு யாரும் என்னை குணப்படுத்த முடியாது. ஏதோ நான் செய்த பாவங்கள், நான் செய்த தவறுகளினால் ஒரு வேளை இப்படி ஆகியிருந்தால் அந்த பாவங்களை மன்னித்து விடு. ஏதோ ஒரு வேளை என்னுடைய கவனக்குறைவினால் நான் சரியாக மருத்துவம் பார்க்காதனாலோ அல்லது வேறு வகையான உணவு இது போன்றவைகளுடைய தாறுமாறான பழக்கத்தினாலோ எனக்கு இந்த நோய் ஏற்பட்டிருந்தால் கண்ணியமானவனே என் கவனக்குறைவை நீ மன்னித்து என் மீது கருணை காட்டி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நல்ல உடலை பிச்சையாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட கேளு இன்ஷா.
ரப்புல் ஆலமீன் கைவிட மாட்டான். தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். தபாரக் அல்லாஹ் அஹ்சனுல் ஹாலிகீன், தபாரக் அல்லாஹ் அஹ்சனுல் ஹாலிகீன். பாதிக்கப்பட்ட மக்கள் 1000 முறை, பாதிப்பே வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய மக்கள், நான் சொல்லுவேன், பிரஷர் உள்ள அத்தனை பேருமே இதை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். பிரஷர் உள்ள அத்தனை பேருமே நீங்க மாத்திரையை போடுற மாதிரி உங்க வாழ்க்கையில இந்த திக்கரை போட்டுக்கொண்டே இருங்க இன்ஷா அல்லாஹ். போட்டு உடம்பெல்லாம் ஊதுங்க, கை காலெல்லாம் ஊதுங்க. கை காலில் தான் பாதிக்கும் அந்த இது, அந்த முதவி கை காலில் தான் வரும். இந்த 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 கைகள், இந்த கால்களில் தான் வரும். அது அதை ஃபுல்லாக என்ன செய்யுங்க, அந்த உடம்பை ஃபுல்லாக அப்படி தடவுங்க. நல்ல கைகளில் ஊதி உடம்பு முழுக்க தடவுங்க. முக்கியமாக மூளைகளில், மூளை தான் மெயின் பாக்ஸ். அந்த மெயின்ல இருந்து தான் அது போல ஒரு நோய் போகும். அதை அப்படியே மூளையில தலையிலலாம் தடவுங்க. தடவி அல்லாஹ்விடத்துல அழுது மன்றாடி துவா செய்யுங்க. அந்த நோய் உங்க வாசலை கூட எட்டி பார்க்காது இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு எத்தி வைங்க, மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியமான வசீஃபா கற்றுக் கொடுத்த எனக்காக துவா செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.